அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல்-பக்கரால 87வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கத் ஆத்தைனா மூசல் கிதாப வ கஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசூலி வ ஆத்தைனா ஈஸா இப்ன மர்யமல் பையினாதி அய்யத்னாஹு பிரூஹுல் குதுஸ் அஃபகுல்லமா ஜாஅக்குமுர் ரசூலு பிமா லா தஹ்வா அன்ஃபுஸகும் இஸ்தக்பர்தும் ஃபஃரீகன் கத்தப்தும் வஃபரீகன் தக்துலூன். மேலும் நாம் மூசாவுக்கு நிச்சயமாக வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தொடர்ச்சியாக தூதர்களை நாம் அனுப்பினோம். இன்னும் மரியமின் குமாரர் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து ரூஹுல் குதுஸ் என்னும் தூய ஆத்மாவான ஜிப்ரேல் மூலம் அவரை நாம் பலப்படுத்தினோம். உங்கள் மனம் விரும்பாததை நம் தூதர் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் கர்வம் கொள்ளவில்லையா? சிலரை நீங்கள் பொய்ப்பித்தீர்கள், சிலரை கொன்றீர்கள். இஸ்ரவேலர்களிடம் குடிக்கொண்டிருந்த தீய நடைமுறைகளை இந்த வசனத்தில் அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். வரம்பு மீறுதல், பிடிவாதம், இறைவனுக்கு மாறு செய்தல், நபிமார்களிடம் அகந்தையுடன் நடந்து கொள்ளல் ஆகிய தீய பழக்க வழக்கங்கள் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அவங்க தங்களுடைய மனோ இச்சைகளை மட்டும்தான் பின்பற்றினார்கள் அப்படின்னு அல்லாஹ் இங்கே அவங்கள கண்டிக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை வழங்கினான். ஆனால் யூதர்கள் அதை மாற்றினாங்க, அதன் கட்டளைகளுக்கு மாறு புரிஞ்சாங்க, அவற்றை திரித்து கூறினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னர் அவங்களுடைய மார்க்கத்தின்படியே தீர்ப்பளிக்கின்ற பல நபிமார்களும் இறை தூதர்களும் வந்தாங்க. இதே பொருள் கொண்ட இன்னொரு வசனம் 5வது அத்தியாயம் 44வது வசனமாக அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செஞ்சிருக்கான். தௌராத் வேதத்தை நாம் அருளினோம், அதில் நேர்வழியும் ஒளியும் உள்ளது. நமக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நபிமார்களும் வணக்கசாலிகளும் மத அறிஞர்களும் யூதர்களின் பிரச்சனைகளுக்கு அதை கொண்டே தீர்ப்பு வழங்கினர். ஏனெனில் அவர்கள்தான் அல்லாஹின் வேதத்தை பாதுகாக்க கட்டளையிடப்பட்டவர்களாகவும் அதற்கு சாட்சியாளர்களாகவும் இருந்தனர். இந்த வகையில் தான் அல்பக்கரால 87வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அவருக்கு பின் பல தூதர்களை தொடர்ந்து அனுப்பினோம் அல்லது பின்தொடர் செய்தோம் அப்படின்னு. அதே போல் 23வது அத்தியாயம் 44வது வசனம், பின்னர் நம்முடைய தூதர்களை தொடர்ச்சியாக அனுப்பினோம் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே எடுத்து காட்டுறான். இந்த மாதிரி தொடர்ச்சியாக இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களில் கடைசி நபி தான் மரியமுடைய புதல்வரான ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தௌராத்திற்கு வேறுபட்ட சில சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதனாலேயே அவங்களுக்கு அல்லாஹ் தெளிவான சான்றுகளை கொடுத்தான். அவைதான் சில அற்புதங்களாகும். அது என்ன அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, இறந்தவர்களை உயிர்ப்பித்தல், களிமண்ணிலிருந்து பறவையை போன்ற உருவத்தை செய்து அதில் ஊத உடனே அது இறை ஆணையின் பேரில் பறவையாக மாறுதல், நோய்களை குணப்படுத்துதல், மறைவானவற்றை அறிவித்தல், பரிசுத்த ஆன்மாவாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் வலுப்பெறல், இதெல்லாம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச அற்புதங்கள். இந்த அற்புதங்களெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சதுக்கான காரணம் தான் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான். ஆனாலும் இஸ்ரவேலர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வன்மையாக நிராகரித்தாங்க, அவங்க மீது பொறாமை கொண்டாங்க, அவங்களிடம் பிடிவாதம் பிடிச்சாங்க. சில விஷயங்களில் தௌராத் வேதத்திற்கு மாற்றமான சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்ததே இதற்கு காரணமாகும்.
அதை தான் 3வது அத்தியாயம் 9வது வசனத்தில் உங்களுக்கு தடை செய்யப்பட்ட சிலவற்றை அனுமதிப்பதற்காகவே உங்கள் இறைவனிடமிருந்து உங்களிடம் சில சான்றுகளுடன் நான் வந்தேன் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கான். இஸ்ரவேலர்கள் நபிமார்களிடம் மிகவும் மோசமாக நடந்துக்கிட்டாங்க. அவங்கள ஒரு பிரிவினர் நபியை பொய்யர் அப்படின்னும் மற்றொரு பிரிவினர் நபியை கொலை செய்வதுமாக இருந்தாங்க. அந்த நபிமார்கள் இஸ்ரவேலர்களின் விருப்பங்களுக்கும் கருத்துக்களுக்கும் மாற்றமான விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதன் காரணமாக தான் அவங்கள்ட்ட மோசமாகவும் நடந்துக்கிட்டாங்க, அவங்கள கொல்லவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் யூதர்கள் தௌராத் வேதத்தில் எவற்றையெல்லாம் மாற்றினார்களோ அந்த சட்டங்களை அந்த நபிமார்கள் கட்டாயமாக்குனாங்க அப்படிங்கிறதும் முக்கிய காரணமாகும். அதன் காரணமாக தான் யூதர்களுக்கு இது மிகவும் பாரமாக இருந்துச்சு. அதனால தான் நபிமார்களை அவர்கள் பொய்யர்கள் அப்படின்னும் சில வேளைகளில் நபிமார்களை கொலை செய்யவும் செஞ்சாங்க. இதையே உங்கள் உள்ளம் விரும்பாத ஒன்றை இறை தூதர் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் அகந்தை கொண்டு அவர்களில் ஒரு பிரிவினரை பொய்யர் என்றீர்கள், இன்னொரு பிரிவினரை கொலை செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு அல்லாஹ் இங்கே கேட்குறான். இந்த வசனத்தில் ரூஹுல் குதூஸ் அப்படிங்கிறது வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை குறிக்குதுன்னு இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் 4707வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிஞர் ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு அவங்களுக்காக பள்ளிவாசலில் ஒரு சொற்பொழிவு மேடையை அமைத்து கொடுத்தாங்க. அதில் அவர் நின்று கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இணை வைப்போரை தாக்கி வசை கவி பாடி பதிலடி கொடுத்தாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, ஹசான் உன்னுடைய நபிக்காக இணை வைப்போருக்கு பதிலடி கொடுப்பதை போன்று அவரை பரிசுத்த ஆன்மாவின் மூலம் நீ வலுப்படுத்துவாயாக அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு அறிவிப்பில், இணை வைக்கும் அவர்களை தாக்கி நீர் வசை கவி பாடுவீராக, உம்முடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசான் ரலியல்லாஹு அவர்களிடமே நேரடியாக கூறியதாக ஒரு ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. அந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் 3612, 3613, 4123, 4124, 4553, 6152, 6153வது ஹதீஸா பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இங்கே பரிசுத்த ஆவி மூலம் நீ அவரை வலுப்படுத்துன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தான் மேலே உள்ள குர்ஆன் வசனத்தில் உள்ள ரூஹுல் குதூஸ் அப்படிங்கிறது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை குறிக்கும்னு பொருள் கொள்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல் குதூஸ் அப்படிங்கிறதுக்கு தூய்மை அப்படின்னு பொருள், ரூஹுல் குதூஸ் அப்படின்னா பரிசுத்த ஆன்மா அப்படின்னு பொருள்னு சொல்கிறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆண் துணையின்றி அற்புதமான முறையில் பிறந்ததால் அவர்களுடைய உயிரை தூய்மையானது அப்படின்னு இறைவன் இங்கே வர்ணிக்கிறான். அதை தான் 4வது அத்தியாயம் 171வது வசனம் அவர் இறைவனது உயிரும் ஆவார் அப்படின்னு சொல்லுது. வேறு சிலர் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் இது குறிக்குது அப்படின்னும், வேறு சிலர் இது இஞ்சில் வேதத்தை குறிக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இவ்வாறே நமது கட்டளையில் ஓர் உயிரை வேதத்தை உமக்கு நாம் அறிவித்தோம் அப்படிங்கிற குரான் வசனம் 42ல் 52வது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த குரான் வசனம் மூலமாக இஞ்சில் தான் அந்த ரூஹுல் குதுஸ் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. வேறு சிலர் இது அல்லாஹுடைய மகத்தான பெயர்களில் ஒன்று, இதை சொல்லி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்தவர்களை உயிர்ப்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூதர்கள் பல நபிமார்களை கொன்னாங்க. அதனுடைய நீட்சியாக தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் கொல்றதுக்கு பல முறை முயற்சி பண்ணாங்க. விஷம் கொடுத்தும் சூனியம் செஞ்சும் யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்ய திட்டமிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது இறுதி நோயின் போது குறிப்பிட்டது என்னன்னா, கைபரில் விஷம் கலந்து கொடுக்கப்பட்ட உணவு என்னை பாதித்து கொண்டு இருந்தது, எனது இருதய இரத்த குழாய் அருந்து போகும் நேரமாகும் இது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் 4428வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குரான் வசனத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.